கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த நாளினுடைய ஒரு நற்செய்தி என்ன என்று சொன்னால், அன்பு தகப்பன் நமக்கு கொடுத்திருக்கிற ஞானத்தை குறித்து தான் நாம் கவனிக்கப் போகிறோம். இதோ நீதிமொழிகளில் எழுதின புஸ்தகம் நான்காம் அதிகாரம் முதலாம் வசனத்தை இதோ நான் வாசிக்கிறேன், கேளுங்கள். பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி கவனியுங்கள். பிள்ளைகளே என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யாரை குறித்து சொல்கிறார் என்று சொன்னால், அவருடைய வார்த்தைகளை கேட்கிற ஒவ்வொருவரும் அவருடைய பிள்ளைகளாய் இருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, ஒரு பிள்ளைதான் தன் தகப்பனுடைய வார்த்தையை கேட்க முடியும், தன் தகப்பனுக்கு ஏற்ற மாதிரி வாழவும் முடியும், தமக்கு தகப்பனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவும் ஒரு பிள்ளையால தான் முடியும். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த இடத்துல சொல்கிறார், பிள்ளைகளே, நீங்கள் தகப்பன் போதகத்தை கேட்டு புத்தி அடையும்படி கவனியுங்கள். நம்முடைய தகப்பனாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர் நமக்கு கொடுக்கின்ற இந்த போதகம் எப்படிப்பட்டது என்று சொன்னால், நாம் எப்படி வாழ வேண்டும், நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் எப்படி நடக்க வேண்டும் என்பதையெல்லாம் நமக்கு அழகாய் இந்த இடத்திலே கற்றுக் கொடுக்கின்ற ஒரு நல்ல வார்த்தையாய் இது இருக்கிறது. அடுத்தபடியாக நான் இந்த இரண்டாவது வசனத்தையும் வாசிக்கிறேன், கேளுங்கள். நான் உங்களுக்கு நற்போதகத்தை தருகிறேன், என் உபதேசத்தை விடாதிருங்கள். நற்போதகம், இன்றைக்கு உலகத்திலே பல போதகங்கள் உண்டு. அதெல்லாம் நமக்கு நற்போதகமாக இருக்கும் என்று சொன்னால் அது நிச்சயமாக முடியாது. ஏனென்றால் நற்போதகத்தை கொடுப்பதற்கு ஒரு நல்ல மனிதன் நமக்கு தேவை. நல்ல மனிதன் தான் பல நல்லவற்றை நமக்கு எடுத்து சொல்ல முடியும். இந்த உலகத்திலே ஒரே ஒருவர் உண்டு, அவர்தான் நல்லவர், அவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் கொடுக்கின்ற போதகம் தான் இந்த நற்போதகம். இந்த வேதம், இந்த வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிற வார்த்தைகளும் வசனங்களும் ஒரு நன்மையை கொடுக்க கொடுக்கக்கூடியதுதான். இதுல ஒரு தீமையும் அல்ல. இது நன்மைக்கு ஏதுவாகவே தேவன் நமக்கு கொடுத்திருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நற்போதகத்தை கேட்கிற தேவ பிள்ளைகளே, நீங்கள் நல்வழியிலே நடக்க முடியும். நற்போதகத்தை நீங்கள் கை கொள்ளும் போது நல்ல மனிதர்களால் இந்த உலகத்தில் உங்களால் வாழ முடியும். அதான் சொல்கிறார் மூன்றாவது வசனம், என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவன். பாருங்க, என் தகப்பனுக்கு பிரியமான குமாரனும். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே இருந்தபோது தன் பிதாவாகிய தேவாதி தேவனுக்கு பிரியமாய் வாழ்ந்தார். பிதா அவரை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னார், இவன் என் நேசகுமாரன், இவரே பிரியமாய் இருக்கிறேன் என்று. என் அன்புக்குரிய தேவ ஜனமே, இன்றைக்கு இந்த வார்த்தைகளை கேட்கிற நீங்கள் இந்த வார்த்தையின்படி வாழ்வீர்கள் என்றால், என் தகப்பனுக்கு பிரியமாகவும் குமாரனும் என் தாய்க்கு மிகவும் அருமையான ஒரே பிள்ளையுமானவர்கள் என்று அழகாய் சொல்லப்பட்டிருக்கிறது. நம்முடைய தகப்பன் ஒருவரே, நம்முடைய தாயும் ஒருவரே. நம்முடைய தகப்பனும் நம்முடைய தாயுமாகிய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவரே. அவரை நாம் உண்மையாய் அறிவோம் என்றால், அவருடைய நற்போதகத்தை நாம் கேட்போம் என்றால், இந்த உலகத்திலே நமக்கு தீமை செய்கிற வருகிற மனிதர்கள் மத்தியிலும் நாம் நல்லவர்கள் என்று விளங்கிக் கொள்ளலாம். அது மாத்திரமல்ல, நம்மை பார்க்கின்ற ஜனங்களும் இவர்கள் உண்மையாகவே நல்ல மனிதர்கள் என்று மற்றவர்களை குறி மற்றவர்கள் நம்மை குறித்து சாட்சி கொடுப்பார்கள்.
ஏனென்றால் இந்த உலகத்திலே நமக்காக பிறந்து அடிக்கப்பட்டு ரத்தம் சிந்தப்பட்டு ஜீவனையும் கொடுத்த ஒரு தேவாதி தேவனை பார்த்து சொன்னார்கள், இவர் உண்மையாகவே தேவகுமாரன், இவர் நல்லவர், இவருடைய போதகம் நன்மையானது, இவருடைய போதகத்திலே ஒன்றும் குறைவில்லை, ஒன்றும் சீர்கெட்டதும் இல்லை, இவருடைய போதகத்தை கேட்டால் நாம் உண்மையாய் வாழுவோம், நாம் உண்மையாய் மாத்திரமல்ல நம்மை போன்ற உள்ள ஒவ்வொருவரையும் நல்வழியிலே நம்மால் நடத்த முடியும்.